ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இது நிறைய புது புது சப்ஸ்கிரைபரும் வரீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுடைய வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதே சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு வந்து எப்போதுமே கொடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது கூட ரெண்டு வீடியோ சேர்ந்துருக்கும். ஒன்று சமையல் பண்ணுற வீடியோ, இன்னொன்று வந்து இங்கே உள்ள ஒரு கல்ச்சரை பற்றின வீடியோ. சமையல் வீடியோவில் நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன், அதுவுமே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்குள்ள கல்ச்சரை பற்றி. அது வந்து எப்படின்னா, இங்கே யாருக்காச்சும் குழந்த பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று அந்த குழந்தையோட தாய் மாமா வீடு, அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையோட அப்பாவோட தாய் மாமா வீடு. அந்த பையனுக்கு கல்யாணம் முடிக்கும்போது, இந்த குழந்தையோட அப்பாவுக்கு கல்யாணம் முடிக்கும்போது எங்கள் வீட்டை தான் அவங்க தாய் மாமா வீடாக எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு குழந்த பிறந்ததுல எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க இந்த மாதிரி வருவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, சரிங்களா? திடீர்னு நான் காலையில் பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வாட்டில் வந்து கொட்டடிச்சிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா யாருக்கு நமக்கு வீட்டில் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு டக்குன்னு நான் யோசிக்கும் போது தான், ஆமாம் அவனுக்கு குழந்த பிறந்துருச்சுல அதனால தான் வந்திருக்காங்களோ அப்படின்ட்டு வெளியில் வந்து பார்த்தா, அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுக்குற வரைக்கும் அவங்க அங்கேருந்து போகவே மாட்டாங்க. எங்கள் மாமனாருக்கு வந்து இங்கே வந்து எங்களுக்கு 3 வீடு. மொத மொத எங்கள் மாமனார் தான் மூத்தவங்கிறக்காண்டி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நான் வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு புது சாரி கொண்டு வந்ததை தான் நான் அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். அதுவுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இந்த சாரி வேண்டாம், எங்களுக்கு வந்து இங்கே கட்டுற காட்டன் சாரி கொடுங்க. நான் சொன்னேன், நீங்கள் திடீர்னு வந்தது எங்களுக்கு தெரியாது, அதனால தான், அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க, இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நான் கொடுத்தோம். அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஊரில் குழந்த பிறந்தா இன்னொரு தாய் மாமா வீட்டுக்கு வந்து எந்த மாதிரி வந்து வசூல் பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க 3 பேர் தான். இவங்க வந்து நம்ம வீட்டுக்குன்னு இல்லை, ஒடிசாவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கு குழந்த பிறந்தாலும் இந்த மாதிரி வந்து அடிப்பாங்க. நான் அவங்களுக்கு கொடுத்தது வந்து சாரீ கொடுத்தேன். என் கையில் காசு இல்லை, அதனால் நான் கொடுக்கல. எங்கள் ஆச்சி, அதாவது என் மாமனாருடைய அம்மா வந்து இவங்க வந்து காசு கொண்டு வந்து கொடுக்கும்போது ஆச்சிக்கிட்டேயுமே காசு இல்லை, சரிங்களா? ஆச்சி வந்து 50 ரூபா தான் கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க எல்லோரும் நக்கல் பண்ணி ஆச்சி பேசிகிட்டு இருந்தாங்க. 50 ரூபா எதுக்கு கொடுக்க, அதையுமே நீ வச்சுக்கோ, அதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் போய் அவங்ககிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் காசு இல்லாத டயத்தில் வந்திருக்கிறீங்க, அதனால் இருக்கிறத வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆச்சி கொடுத்தது வந்து சின்ன மாமனாருக்கான காசு கொடுத்தாங்க. என்னுடைய மாமனார் சார்பில் அவங்க இடுப்பில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு பச்சை கலர் ஒரு கவர் தெரியுதுங்களா, அதில் வந்து நான் சாரி வச்சு என்னுடைய சார்பில் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். இது வந்து ரெண்டாவது மாமனாருடைய வீட்டில் அவங்க நின்று கொட்டடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுமே அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ வந்து மாமனார் வந்து இல்லை, அதனால் அவங்க வந்து வெக்கப்பட்டுட்டு வீட்டுக்குள்ளேருந்து வெளில வராமல் இருந்தாங்க. இல்லை நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க போக மாட்டாங்க, தயவு செஞ்சு எது இருக்கோ அதை கொடுங்க, நான் அவங்க என்கிட்ட காசு இல்லை மரியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் அவங்கக்கிட்ட வந்து பேசும்போது ஏதாச்சும் ஒரு பேண்ட்டு ஷர்ட் அந்த மாதிரி துணி இருந்தால் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, சரி, எது இருக்கோ அதை நீங்கள் சந்தோஷமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம வீட்டு வாசலில் வந்து அவங்க நின்று கேட்குறது, நம்மளால் எது முடியுமோ ஒரு 50ஓ ஒரு 100 எவ்வளோ நம்ம முடியுமோ அது மாதிரி கொடுக்குறது நமக்குமே அது ஒரு சந்தோஷம். அப்புறம் பாட்டியுமே கூட வந்து இல்லை அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட அக்காவுக்கு குழந்த பிறக்கும்போது கூட இப்படி தான் நாங்கள் கொடுத்தோம், சரிங்களா. அதுக்கப்புறமேட்டி நான் வந்து சமைக்க போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டு பாப்பாவுக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பாப்பாவை ஸ்கூலில் சாப்பாடு கொடுத்து கொண்டே விடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து சமைக்க வந்துட்டேன். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி முட்டை குழம்பு வைப்பாங்க, ஒடிசாவில் எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒடிசாவில் வந்து முட்டை குழம்பு வந்து முட்டையும் உருளைக்கிழங்கையும் எப்படி சொல்கிறது வேக வச்சுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவிச்ச முட்டையை தனியாக எடுத்துகிட்டு முட்டையை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது இது கூடயே உருளைக்கிழங்கையும் போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. நான் வந்து அவிச்சிட்டேன் இந்த டைமு, ஏன்னா எனக்கு டைம் கிடையாது அப்படிங்கிறதுக்காக வேண்டியவும் இந்த டைம் நான் வந்து அவிச்சிட்டேன். அவிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி பொரிக்கும் போது இது கூட கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடியும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு பொரிக்கணும். வெறும் எண்ணெயில் மட்டும் முட்டையை போட்டு பொரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் லைட்டாக மஞ்சள் பொடியும் போட்டு பொரிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் கொஞ்சம் பட்டை இதெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். என்கிட்ட மிக்சி கிடையாதுன்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. அதனால் ஒரு கிளாஸில் நல்லா இடித்து வச்சுருந்தேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி இடித்து வச்சுருந்தேன். இந்த பக்கத்தில் வெங்காயம் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஊர்லலாம் முட்டை குழம்பு வந்து நல்லா உடச்சி ஊற்றி குழம்பு வைப்போம் இல்லைங்களா. ஆனால் ஒடிசாவில் முட்டை குழம்பு வந்து இப்படி தான் வைப்பாங்க. இதை விட இன்னொரு டிஃப்ரெண்ட்டான முட்டை குழம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரி பை இருக்குங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதுக்குள்ளேயுமே முட்டையை உடச்சி ஊற்றி, இப்போ நான் தக்காளியுமே போட்டுட்டேன், அதுக்குள்ளேயுமே முட்டையை உடச்சி ஊற்றி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சுடு தண்ணிக்குள்ளே வேக வச்சுருவாங்க. அப்புறம் அதை எடுத்து அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி அதையுமே அப்படியே ஆட் பண்ண மாட்டாங்க, அதையுமே எண்ணெயில் பொரித்து அதுக்கு பிறகு தான் குழம்புல போடுவாங்க. ஒடிசாவில் எந்த குழம்பு வச்சாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புதுசாக சாப்பிட்ற நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு எந்த குழம்புலையும் தண்ணி வந்துட்டும் அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து காலையில் வைக்கிற குழம்பு மதியத்துக்கு இருக்காது, மதியத்துக்கு வைக்கிற குழம்பு நைட்டுக்கு இருக்காது. அந்த மாதிரி தான் வைப்பாங்க அவங்க. நான் வந்து வேக வச்சு எடுத்தது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இந்த பக்கமே குழம்பு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. வீடியோ எடுக்கிற ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், மன்னிச்சிக்கோங்க. இப்போ அது கூட நானுமே முட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு இப்போ நம்ம அதை மூடி வேக வச்சிடலாம். கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு லைட்டாக கொஞ்சம் கொதி வரந்தோடனே அதை வந்து இறக்கிற வேண்டியதான். நம்ம ஊர் முட்டை குழம்போட ஸ்டைல் வேறு மாதிரியும் இங்குள்ள முட்டை குழம்போட ஸ்டைல் வேறு மாதிரியும் இருக்கும். இது கூட சிக்கன் மசாலா, கரம் மசாலா எல்லாருமே ஆட் பண்ணுவாங்க, நம்மளுமே அது கூட சேர்க்கணும். நீங்களுமே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் தண்ணி நிறையா தண்ணி வைக்க மாட்டாங்க. தொக்கு மாதிரி தான் எந்த குழம்புமே வச்சாலுமே வைப்பாங்க. நம்மளை மாதிரி தேங்காய், சீரகம், வெங்காயம் அந்த மாதிரி அரைச்சுமே யூஸ் பண்ண மாட்டாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் உள்ள உங்களுக்கு தெரியும், பரோட்டா அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே ஒடிசாவில் நான் ரொம்ப டைம் இங்கே வந்து இப்போ 1.5 வருஷம் தங்கியிருக்கிறேன்னா பாப்பாவுக்கு பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். பெரிய பாப்பாக்காக இருக்கட்டும், சின்ன பாப்பாக்காக இருக்கட்டும், எனக்கு இருக்கட்டும், பரோட்டா பிடிக்காதவங்க யாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பரோட்டா. இது வந்து பரோட்டா மாதிரியே தான், ஆனால் இது ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, ஆனால் மைதா மாவில் தான். நாங்கள் பரோட்டா மாதிரி நினச்சி சாப்பிட்டுக்கிறது. அதனால் ஒரு பாக்கெட்டில் வந்து 5 பீஸ் இருக்கும். அது வந்து 50 ரூபா. அதை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு தோசைக்கல்லில் போட்டு பெரட்டி எடுத்து நாங்களுமே அதை செஞ்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த ஊர் குழம்பு இப்படி தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please likes and subscribe me guys. Bye. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.